ஏய் கஸ்தூரி இடஒதுக்கீடு பெறவங்கலாம் கொலக்கார பசங்கன்னு இட இடஒதுக்கீடுன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா உனக்கு நீ சினிமால அவுத்து போட்டு ஆனிய யாரு பாக்கத்துக்கு ஆன அந்த இடஒதுக்கீடு பெற கொளக்கார பசங்க டிக்கெட்டு கொடுத்து வாங்கினா பணத்தில் தானே நீ வந்து உன் மானத்தை காப்பாற்றுக்க துணி வாங்கி போட்ட அந்த கொளக்காரங்க கொடுக்குற பணத்தில் தானே நீ ஜிக்கி ஜிக்குன்னு நீ மேக்கப் செட்டு வாங்கி போட்டுக்கின அந்த கொளக்காரங்க கொடுக்குற பணத்தில் தானே நீ வந்து மானத்தை காப்பாற்றுக்கா துணி வாங்கி போட்ட சோறு தின்ன அப்போ தெரியலையா உனக்கு இடஒதுக்கீட்டில் இருக்கிறவங்க கொலக்கார பசங்களுடைய பணம்னு அப்போ உனக்கு தெரியாதா இப்போ வந்து உனக்கு இடஒதுக்கீட்டு பெறவங்க கோட்டால இருக்கிறவங்க எல்லாருமே கொலக்கார பசங்க தெரிய உனக்கு பின்னாடி அவ்வளோ வாய் எழுப்பு உனக்கு இந்த தமிழ் மண்ணில் சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவோ பண்ண போகிற தமிழ்நாட்ட வரலாறு என்ன உனக்கு தெரியுமா உனக்கு என் குடும்பத்துல இருபத்தோரு பேர் இந்த கோட்டாவை பெறதுக்காக குண்டடிப்பத்து வீர மரணம் அப்படி அந்த வரலாறு என்னன்னு உனக்கு தெரியுமா நீ எந்த ஊருடி நீ எங்க இருந்து வந்து என் தமிழ் மண்ணில எங்க எங்க மக்களை பத்தி நீ பேசுறதுக்கு உனக்கு தொடர்ந்து நீ உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகமா இருந்து திருநங்கைகளே அப்படிதான் நீ விமர்சனம் பண்ண இந்த வாய்க்கொழுப்பு உனக்கு அடக்கணும் தமிழ் மக்கள் கிட்ட மூன்று தினத்துல நீ மன்னிப்பு கேட்கலாம் எமது தமிழர் முன்னேற்ற படை மூன்று தினத்துக்கு பிறகு உன்னுடைய வீடை முற்றுகையிட்டு உனக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவோம்